நீ எவ்வளவு சோர்ந்திருந்தாலும் உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு ஒளி இன்னும் ஜொலித்துக் கொண்டே இருக்கிறது. அதுதான் பிரபஞ்சம் உன்னை வழி நடத்தும் சக்தி. பிரபஞ்சம் உனக்கு சொல்லும் உண்மை, நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னால் முடியாது என்று நீ நினைப்பதை நான் எளிதில் சாத்தியமாக்கி தருவேன். நீ எல்லாற்றையும் இழந்து விட்டாய் என்று நினைக்கும் தருணத்தில் கூட நான் உனக்காக புதிய வாய்ப்புகளை உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். உன்னிடம் வரும் தடையெல்லாம் ஒரு சோதனை, தோல்வி அல்ல. உன் ஆன்மா கேட்க வேண்டிய வார்த்தைகள். வாழ்க்கை உன்னை ஒன்று கொடுத்தால் மட்டுமல்ல, நான் உனக்கு சரியான நேரத்தை கொடுத்து காத்திருக்கிறேன். அது தாமதமில்லை, தயார் செய்து கொள்வதற்கான நேரம். உனக்கு உரியதை நான் தள்ளி வைக்க மாட்டேன். உன் காயங்களை குணமாக்கும் வார்த்தைகள். நீ உணர்ந்த வலி வீணில்லை, அது உன்னை வலிமையானவனாக்குகிறது. உன் இதயம் உடைந்த இடத்தில்தான் ஒளி முதலில் புகும். யாராலும் பார்க்க பெறாத உன் கண்ணீர் நான் தான் முதலில் பார்க்கிறேன். அந்த நிம்மதி, அந்த அமைதி, அது உனக்கு உரியது. இன்று உன்னிடம் வருவது எல்லாம் நல்லதற்காகத்தான். நான் உனக்கு தரப்போவதை நீ கற்பனை கூட செய்ய முடியாது. உன் வாழ்வில் நன்னேரம் வருது, அது அருகில் இருக்கு. நீ கேட்கும் ஆசீர்வாதத்தை விட பெரியதை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். நம்பிக்கையை கைக்கொள், அதை விட்டு விடாதே. ஏனெனில் நீ நம்பும் அந்த நம்பிக்கையில்தான் பிரபஞ்சத்தின் சக்தி மறைந்து கிடக்கிறது. நான் உன்னை கேட்கிறேன், உன்னை பார்க்கிறேன், உன்னோடு நடக்கிறேன்.